ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் என்ன, இதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த பதிவில் விவரமாக காண இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய் என்ற கிரகம் கன்னி ராசியிலிருந்து துலா ராசியில் வந்து அமர்ந்து தனது சொந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த செவ்வாயை குரு பார்க்க இது குரு மங்கள யோகமாக அமைகிறது. மேலும் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி இது நாள் வரை கடகராசியில் இருந்த சுக்கிரன் சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்க்கையாக இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இது நாள் வரை சிம்ம ராசியில் இருந்த புதன் கன்னி ராசியில் தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்ற அமைப்பில் வந்து அமர இருக்கிறார். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசியில் தனது சொந்த வீட்டில் இருந்த சூரியன் புரட்டாசி மாதத்தின் தொடக்கமாக கன்னி ராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதுதான் சூரிய புத ஆதிபத்தியமாக அமைகிறது. இப்பொழுது உங்களது ராசிக்கு இந்த மாற்றங்கள் என்ன சொல்ல போகிறது? கும்பராசிக்கு பலன் சொல்வதற்கு வழக்கம் போல் காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நிறைய அடி வாங்கியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இப்போ இந்த ஏழரை சனியில கடைசி 2.5 வருஷம் மிச்சம் இருக்கு, நாங்கள் இனிமே அடி வாங்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகும் பெருசா எதுவும் நடக்கவில்லையே, அதுவும் இந்த அக்டோபர் மாதத்தில் அப்படின்னு யோசிச்சா, இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருந்தார். அஷ்டமத்தில் இருந்த செவ்வாய் சும்மா இருந்தார்னா பரவாயில்ல, அவர் சனியுடைய வக்கர பார்வையை உக்கிரமாக பெற்றிருந்தார். அப்ப நிறைய பேருக்கு 8ஆம் இடம் கொடுக்கக்கூடிய வம்பு வழக்கு, அவமானம், தோல்வி, நிறைய பேருக்கு சின்ன சின்ன விபத்து, பாத்ரூம்ல வழுக்கி விழுகிறது, மாடிப்படி ஏறும்போது வழுக்கி விழுவது, போகும்போது இடிச்சுக்கிறது, எதையாவது ஒன்றை தூக்குறேன்னு சொல்லி கையில வலி, காலில் வலி, இதனால படுத்து கிடந்தது, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்பட்டது. இப்போ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் வெளியில வராருங்கிறது ஒண்ணு, சனியின் பார்வையை விட்டு செவ்வாய் வெளியில வராருங்கிறது 2, செவ்வாய் வெளியில வந்த பிறகு அவருக்கு குருவின் பார்வை பெற போகிறது அப்படிங்கிறது 3, இந்த குரு செவ்வாய் பார்வைங்கிறதே குரு மங்கள யோகமாக வருவதுங்கிறது 4, அதையும் தவிர லாபாதிபதி இங்கு ஜீவனாதிபதியை பார்க்கிறார், தனஸ்தானாதிபதி தனக்காரகன் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதியை பார்க்கிறார்.
அப்போ இந்த ஒரு விஷயத்துக்கே 5 ப்ளஸ் பாயிண்ட் இவர்களுக்கு இருக்குது. அதாவது 5 பால் 6 பாலிலும் ஒரு 6 அடித்தால் எப்படியோ அதற்குண்டான அமைப்பாக நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இவர்களுக்கு இவர்களுடைய தனம், வெற்றி, தொழில், ஜீவனம், லாபம் பலம் பெறுகிறது. பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை. அப்போ இதன் மூலம் லாபமும் பாக்கியமும் அபிவிருத்தியும் ஏற்பட்டு எங்கெல்லாம் நம்ம கும்மு கும்முன்னு கொத்து வாங்கினோமோ, எங்கெல்லாம் நாம் அடி வாங்கினோமோ, எங்கெல்லாம் நாம் அசிங்கப்பட்டோமோ, அவமானப்பட்டோமோ, அங்கெல்லாம் நாம் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய நபராக மாறுவோம் அப்படின்னு சொல்வது நிதர்சனமான உண்மை. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இவர்களுக்கு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 8ஆம் இடத்தில் புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் ஆட்சியாக போகிறார். அப்போ இந்த புதன்கிறவர் இவங்களுக்கு சொந்த வீட்டில் ஆட்சியாகிறார். இந்த 8ஆம் இடத்தில் சில எதிர்பாராத திடீர் நன்மைகளும் திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் லாபமும் இந்த புதன் மூலம் இவர்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த புதன் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசியாதிபதியை பார்க்கிறார், ராசியாதிபதி புதனை பார்க்கிறார். புதன் குறிகாட்டக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு நகர்வது, நொவல் டெக்னாலஜி, நவீன தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கிரகித்து கொள்வது, அதன் மூலம் அடுத்த கட்டம் மேலே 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 செல்ல வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறத இந்த புதன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இது ஒரு பக்கம். ராசியில் இருக்கக்கூடிய ராகுவை குருவும் சுக்கிரனும் பார்க்க போகிறார்கள். இப்போ சுக்கிரன் நமக்கு 6ஆம் இடத்தில் இருந்து சில தோல்விகளையும் அவமானத்தையும் வெளியில சொல்லிக்க முடியாத சின்ன சின்ன நெருடல்களையும் மன வருத்தங்களையும் கொடுத்து கொண்டிருந்தார். அந்த சுக்கிரன் இப்பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். சார், சுக்கிரன் 7ஆம் இடம்ங்கிறது காரகோ பாவனாஸ்திங்கிற அமைப்பில் வருகிறது அப்படின்னு யோசித்தாலும் சுக்கிரனுடைய அந்த ஒளி பார்வை ராசி மேல் வந்து விழும். இன்னொரு பக்கம் குருவின் ஒளி பார்வை ராசி மேல் வந்து விழும். அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகுங்கிறவர் ஒரு பெரிய கமாண்டோ. அந்த கமாண்டோ நெகட்டிவாகவும் செயல்படுவார், பாசிட்டிவாகவும் செயல்படுவார். ஆனால் குருவுடைய ஒளி தத்துவத்தை பெறும் பொழுது அவர் பாசிட்டிவாகத்தான் செயல்பட வேண்டும். சுக்கிரனுடைய ஒளி தத்துவத்தை பெறும் பொழுது அவர் அட்ராக்டிவாகத்தான் செயல்பட வேண்டும்ங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போ குருங்கிறவர் இங்கு தங்கத்தை குறிகாட்டுகிறார், அவர் வருமானத்தை, பணத்தை, தனத்தை குறிகாட்டுகிறார். சுக்கிரனும் நிதியை குறிகாட்டுகிறார், அவர் வெள்ளியை குறிகாட்டுகிறார். இந்த இரண்டு விஷயங்களும் உங்களது ராசியில் வந்து விழும் பொழுது உங்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தி ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும். இப்பொழுது நான் சொன்ன இந்த மங்களமான விஷயங்கள் உங்களது வீட்டில் உங்களிடத்தில் வந்து சேரும். இதெல்லாம் வந்து சேரும் அப்படின்னா அதற்குண்டான வருமானமும் அதற்குண்டான வாய்ப்பும் லாபமும் தொழிலும் ஜீவனமும் பாக்கியமும் வெற்றியும் தனமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு சின்ன மிஸ்டு கால் வந்தால் கூட அதனை நீங்கள் விடாமல் தேடி போய் தொலாவி யார் கூப்பிட்டாங்க, எங்கேருந்து கால் வந்ததுன்னெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்க பக்கத்து கடைக்கு தான் போக வந்திருப்பாங்க. சார் அங்கே கரண்ட் இல்லை, வாட்டர் பாட்டில் இல்லை, ஸ்டாஃப் இல்லைன்னு சொல்லி அவர்களையும் உங்கள் பக்கம் திருப்பி கூப்பிட்டு உட்கார வைத்து உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்டையும் எடுத்து காண்பித்து மொத்தமாக பேசி வாடிக்கையாளரை கன்வின்ஸ் செய்து சேலை க்ளோஸ் பண்ணி லாபத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருவீர்கள். கடனை அடைத்து விடுவீர்கள். நான் சொன்ன அந்த மங்களமான பொருட்களை வாங்குவீர்கள். சார் எல்லாமே நல்லா சொல்றீங்களே சார், யோசிச்சு பாருங்க சார், உங்களுக்கே நியாயமா சார்? ஏதாவது ஒரு மைனஸ் பாயிண்டாவது சொல்லலைன்னு எப்படி சார் அப்படின்னா, 8ஆம் இடத்தில் வரக்கூடிய சூரியனை சனி பார்க்க போகிறார் சார். அதுக்காக பெரிய குண்டை தூக்கி போட்டுறாதீங்க சார். இப்போ என்ன ஆகும், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாரா இருக்கணும். பையன் அப்பா உறவு, ஏன்னா சனி சூரியன் பார்வை, கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். இதெல்லாம் ஒரு ஷார்ட் பீரியடு தான். சீக்கிரமாகவே சூரியன் அங்கிருந்து வெளியே வந்து விடுவார். இதுக்கெல்லாம் நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. 7ஆம் இடம் வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது இந்த டயபெட்டிக், சுகர் போன்ற நோய்கள் இருப்பவர்கள் தங்களது உடலை பத்திரமாக பார்த்து கொள்ளலாம். அதற்குண்டான ஃபிட்னஸ், வாக்கிங் போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்வது, சாத்வீகமான உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கொள்வது மேலும் மேலும் அபிவிருத்தி கொடுக்கும். செப்டம்பர் மாதம் கும்பராசி பேக் டு ஆக்ஷன் அப்படின்னு சொல்வது போல் இழந்ததை விட்டு கொடுத்ததை தட்டி பறிப்பார்கள், கௌரவிக்கப்படுவார்கள். இது ஒரு தோல் கலப்பக்கூடிய மாதம்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.